இவரெல்லாம் ஹீரோவா அப்படின்னு vijayakanth அவரை அவமானப்படுத்திய ஹிந்திக்காரர்களை அடிக்க போயிருக்காங்க kushboo அவங்களும். ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நடிகர் vijayakanth அவர்கள் உயிரிழந்ததுல இருந்து அவரோட நினைவுகளை எல்லாருமே பகிர்ந்துட்டு இருக்காங்க. vijayakanth அவர்கள் மாதிரி ஒருத்தரை நம்மளால இனி பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனிதர். நிறைய நடிகர் நடிகைகளுக்கு உதவி செய்திருக்காரு. தன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவி பண்ணியிருக்காரு. மக்கள் எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்ச ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில vijayakanth அவருக்காக kushboo அவங்க சண்டை போட போயிருக்கிறத அவங்களே வெளிப்படையா பேசியிருக்காங்க. நம்ம தமிழ் சினிமாவில தவிர்க்க முடியாத நடிகர்கள்ல ஒருத்தர் தான் vijayakanth. அவர் நடிப்பு வழியா ஏராளமான ரசிகர்கள் வந்து கவர்ந்தவர்னு சொல்லலாம். ரஜினி அவருக்கும் கமல் அவருக்கும் அடுத்து மிகப்பெரிய ஹீரோக்கள்ல ஒருத்தரா இருந்தாரு. எவ்வளவுதான் உச்சத்துல இருந்தாலும் எல்லார்கிட்டயும் ரொம்ப எளிமையா பழகுற குணம் அவர்கிட்ட இருக்கு. திரைத்துறையில தொழில்நுட்ப கலைஞர்கள் நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்காரு. இப்போ உச்ச நடிகர்களா இருக்க விஜய் அவர்கள், சூர்யா அவர்களுக்கெல்லாம் திரை வாழ்க்கையில ஆரம்பத்துல vijayakanth அவர்கள் நிறைய உதவிகளை செய்திருக்காரு. புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பெல்லாம் கொடுப்பாரு. தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சம்பளம் வாங்காமையே படமெல்லாம் நடிச்சு கொடுத்தாரு. இப்படி ஒரு மனிதரை கண்டிப்பா இனிமேல் பார்க்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். கொஞ்ச நாளா உடல்நிலை சரியில்லாம சிகிச்சையில இருந்தாரு. அந்த சமயத்திலேயே இந்த கம்பீரமான குரலை எங்கனால கேட்க முடியலன்னு ரசிகர்கள் எல்லாம் அவ்வளவு வேதனைப்பட்டாங்க. vijayakanth அவர்கள் உயிரிழந்த சம்பவம் எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஒட்டுமொத்த மக்களும் கதறி அழுதாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த வகையில சமீபத்துல kushboo அவங்க பேசும்போது vijayakanth அவர்களை பத்தி பல உண்மைகளை பேசியிருக்காங்க. அப்ப நடிகர் சங்கத்தோட தலைவரா இருந்தப்ப எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம வேலை செய்த ஒரே கலைஞர் அப்படின்னா அது vijayakanth அவர்கள் மட்டும்தான். தமிழ் சினிமாவில பெப்சி பிரச்சனை நடந்து கொண்டிருந்துச்சு. அப்ப மும்பையில இருந்து பல தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் சென்னை கோடம்பாக்கத்துல ஒரு ஹோட்டல்ல தங்கி இருந்தாங்க. அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த நான், vijayakanth அவர்கள் உள்ளிட்ட சில பேர் அங்க போயிருந்தோம். ஆனா அங்க vijayakanth சார் அமர ஒரு சேர் கூட வைக்கல. அங்கிருந்த ஹிந்திக்காரர்கள் எல்லாருமே பெட்டில உட்கார்ந்துகிட்டு vijayakanth அவரை இவரெல்லாம் ஒரு ஹீரோ அப்படின்னு ஹிந்தியில கிண்டல் பண்ணாங்க. இதை கேட்டதுமே எனக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. நான் பயங்கரமா சண்டைக்கு போயிட்டேன். எனக்கு அங்க ரொம்ப கோவம் வந்துருச்சு. எப்படி அவரை பார்த்து இவங்க அப்படியெல்லாம் பேசலாம், என்னால அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஆனா vijayakanth அவர்கள் என்னை விடவே இல்லை. நம்ம வேலையா நம்ம இங்க வந்திருக்கோம், சண்டை போடலாம் நம்ம வரல, சண்டை எல்லாம் போடக்கூடாது அப்படின்னு என்ன சமாதானப்படுத்தினாரு. நான் இருந்துட்டு, சார் உங்களை பத்தி தப்பா பேசினா நான் கண்டிப்பா அடிச்சிருவேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு ரொம்பவே கோவத்தோட சொன்னேன். இல்ல விட்டுக்கூடு, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத கேளு, நமக்கு பின்னாடி இருநூறு குடும்பங்கள் இருக்காங்க, ஒரு பிரச்சனைனா அதை சுமூகமா கையாண்டு அதை தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி vijayakanth அவர்கள் எப்பவுமே யோசிப்பாருன்னு kushboo அவங்க சொல்லியிருக்காங்க. அவரு மாதிரி எல்லாம் யாருமே இருக்க முடியாதுங்க. திரைத்துறையில எந்த ஒரு தொழில்நுட்ப கலைஞரும் vijayakanth அவர்கள் எனக்கு ஒரு உதவி கூட செய்யல அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல மனிதர், எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்திருக்காரு. அவரை பத்தி இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம் அப்படின்னு சொல்லி சமீபத்துல பேசின kushboo அவங்க vijayakanth அவர்களை பத்தி ஒரு சில அழகான நினைவுகளையும் பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் யாராலையுமே எப்பவுமே அவரை மறக்கவே முடியாது அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாம் கூட பதிவிட்டிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க.